வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் புதிதாக இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பெண்கள் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. மேலும் ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளுக்கு சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பாலிடெக்னிக் கல்லூரிகளில் முதலாண்டை தொடர்ந்து இரண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு பாடத்திட்டமும் விரைவில் மாற்றப்படுவதாகவும் இதற்கான வரைவு பாடத்திட்டம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூரில் வைகாசி விசாக விழாவையொட்டி இன்று தேரோட்டமும் நாளை தெப்பம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று நீர்த்தேக்கங்கள் மூலம் மின் உற்பத்தி திட்டத்தில் இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு கோடியை முதலீடு செய்வதாக அதானி கிரீன் நிறுவனம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உதகையில் மலர் கண்காட்சி வருகின்ற மே இருபத்தி ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் தற்பொழுது மீண்டும் புதிய வகை கொரோனா பரவல் அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கை கலந்தாய்விற்காக ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏர்வாடி தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரஞ்சின் அவர்களின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாவது மிக நீளமான விரைவு சாலை குஜராத் மாநிலம் சூரத் மற்றும் சென்னை இடையே அமைக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி ஆகிய தென் மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருவதன் காரணமாக சதுரகிரி மலைக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்கான அனுமதி ரத்து செய்யப்படுவதாக வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடலில் அதிகப்படியாக ஜெல்லி மீன்கள் உலா வருவதால் கடலில் பக்தர்களுக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தொடர் மழையால் மாநில பேரிடர் மீட்புக் குழு தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்சியம் கார்பைடை கொண்டு பழங்களை செயற்கையாக பழுக்க வைக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் அதிக மழைக்கு வாய்ப்புள்ளதால் இடுக்கி, கோட்டயம், பத்தனம்திட்டா ஆகிய மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குற்றால அருவிகளில் முன்கூட்டியே எச்சரிக்கும் சென்சார் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அரசு கலை அறிவியல் கல்லூரியில் சேர்வதற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயலகம் மற்றும் வெளிமாநில தமிழர்கள் அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக இணைய தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் கடைநிலை ஊழியர்களுக்கு மூன்று ஷிப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி திருநெல்வேலி திருச்செந்தூருக்கு இடையிலான சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.